ஒரு தோட்டத்தில் இரண்டு மரங்கள் இருந்தன. இரண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரம் ரொம்ப அழகான, பாசமான, எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடிய ஒரு குணமுடைய ஒரு மரம். ஆனால் வாழை மரம் எல்லாரையும் திட்டுறது, குறை சொல்கிறது, எல்லாரும் மனது கஷ்டப்படுற மாதிரி பேசுகிற குணமுடைய ஒரு வாழை மரமும் இருந்தான். இந்த ரெண்டு மரமும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஒரு நாள் நல்லா காத்தடிச்சு. அப்போ தென்னை மரம் லலலலலலலா அப்படின்னு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தான். இதை பார்த்த வாழை மரத்துக்கு இவன் எப்படி ஹாப்பியாக இருக்கான், இவனை நம்ம ஏதாவது சொல்லி திட்டணும்னு சொல்லிக்கிட்டு வாழை மரம் தென்னை மரத்தை திட்டுது. ஏய் ஆடாத, நீ ஆடும்போது உன் மேலே இருக்க ஓலையெல்லாம் என் மேலே படுது. இதை கேட்ட தென்னை மரம் வருத்தப்பட்டு, ஏய் நான் உன் ஃப்ரெண்டு தானே, நீ ஏன் என்னை திட்டுற? சாரி, இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன். அதற்கு வாழை மரம், என்ன நான் உன் ஃப்ரெண்டா? நோ, நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், எவ்வளோ பழங்கள் கொடுக்குறேன், நீ நான் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, ஏன் நீ இப்படிலாம் பேசுகிற? அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற கஷ்டப்படுற மாதிரி பேசாத. நான் உண்மையை தான் சொன்னேன். நம்ம ஓனருக்கு கூட உன்னை விட என்ன தான் ரொம்ப பிடிக்கும். நீ பார்த்துருக்கியா, தண்ணி எனக்கு தான் அதிகமாக அவர் விடுவார். அப்படிலாம் இல்லை, ஓனருக்கு நம்ம ரெண்டு பேரையும் தான் பிடிக்கும். ஆனாலும் தென்னை மரத்துக்கு கஷ்டமாக இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு நம்மளை இப்படிலாம் திட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நல்ல காற்றும் மழையும் அடிக்கும். அந்த காற்று வேகத்தை தாங்க முடியாமல் வாழை மரம் என்ன செஞ்சிடும், விழுந்துரும். இதை பார்த்த தென்னை மரம், ஐயோ என் நண்பன் யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தும். ஆனால் மழையில் யாருமே வெளியே வராதனால வாழை மரம் இறந்துரும். நம்மளும் இதே மாதிரி யார்கிட்டையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. எப்படி வாழை மரம் எல்லாரையும் திட்டிச்சோ அந்த மாதிரி நம்மளும் திட்டக்கூடாது. தென்னை மரம் தன்னை திட்டினாங்கன்னு தெரிஞ்சும் எப்படி ஒரு நல்ல நண்பனாக எல்லாருக்கும் இருந்துச்சோ அந்த மாதிரி நம்மளும் எல்லார்கிட்டையும் அன்பாக பாசமாக இருக்கணும்.